ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் Kerala thamizachi. வாங்க, கேரளாவிலேருந்து நேந்திர பழம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அது வந்து நம்ம பழம்பொரி செய்யலாம். அதுக்கு தேவையானது நான் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கிறேங்க. ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் கலருக்கு வேண்டியதாங்க இது. இதுக்கு ஒரு அரை கப்பு கம்மியாக சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். இனி தண்ணி விட்டு நமக்கு தேவைக்கிற அளவு கலக்கலாம். ஒரு கெட்டி பதத்துக்கு வேணால் நம்ம பழம் வந்து நனைச்சி எடுத்து போடுற மாதிரி. நான் ஒரு மூணு பழம் எடுத்தாருக்குங்க. ஒரு மூணு பழம் உரிச்சு எடுத்து இனி இதே ரொம்ப லென்த்தாக இருக்குது. அதை வந்து நம்ம பகுதியை கட் பண்ணிவிட்டு ஒரு பீஸில் மூணாக திருப்ப நம்ம பீஸ் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். இதுங்க குழந்தைங்க சாப்பிட்றதுனால பெரியவங்க ஆனாலும் சின்ன சின்ன பீஸ் தாங்க நல்லாயிருக்கும். பஜ்ஜிக்கு வந்து இன்னும் ரொம்ப சின்னதாக கட் பண்ணுவாங்க. இது பழன்றதுனால இந்த பீஸு சரியாக இருக்குங்க. நான் தேங்காய் எண்ணெய் தாங்க இனி ஒரு பாத்திரத்தை வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி எடுத்துக்கணுங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம இனி மாவில் நனைச்சி வாழைக்காய் பஜ்ஜி எப்படி போடுறோமோ அதே மாதிரி நனைச்சி நம்ம எடுத்து எண்ணெயில் விட்டுக்கலாங்க. காரம் தேவையான காரம் போடலாம், காரம் வேண்டாம் மாதிரி ஸ்வீட் போட்டு நீங்கள் பொரித்து கொடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நான் ரெண்டு சைடும் இதை திருப்பி விட்டு வெந்ததும் எடுத்து வச்சுக்கணுங்க. இதே போல் நான் எல்லா பழத்தையும் பொரித்து எடுத்துக்கினேன். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு டேஸ்ட்டான ஒரு டிஷ் தாங்க. ஒரு மூணு பழம் இருந்துச்சு, தட்டு நிறைய வந்துடுச்சுங்க. இது காய வச்சா நம்ம பஜ்ஜி போட்டுக்கலாம். பழமாக இருந்தால் இந்த மாதிரி ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ் எடுத்துக்கலாம்.